வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எனப்பட்ட யூத வாலிபர்கள் பாபிலோனியர்களை விசுவாசிகளாக மாற்ற எடுத்துக்கொண்ட முயற்சிகளை இன்றைய நிகழ்ச்சியில் சிந்திப்போம்.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, மற்றுமோர் வேத பாடசாலை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்நாட்களிலே பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசன புத்தகங்களை கற்று வருகிறோம். வேதாகமத்தில் உள்ள அநேக புத்தகங்களை நாடகமாக அமைக்க முடியும். யோபு புத்தகத்தை இலக்கிய வடிவிலும் நாடக வடிவிலும் அமைத்துக் கொடுக்க முடியும். எஸ்தர் புத்தகத்தை வாசிக்கும் போதும் அது ஒரு நாடகம் போலவே இருக்கிறது. தானியேல் புத்தகமும் ஒரு நாடகம் போலவே அமைந்திருக்கிறது. விசேஷமாக தானியேல் முதல் ஆறு அதிகாரங்களையும் சிறந்த நாடகமாக அமைக்கலாம். தானியேலையும் அவரது மூன்று நண்பர்களான அனனியா, மிஷாவேல், அசரியாவையும் தானியேல் நாடகத்தின் முக்கிய கதாநாயகர்களாக அமைக்கலாம். மற்ற கதாபாத்திரங்கள் பாபிலோன் அரசாங்க அதிகாரிகள் ஆவார்கள். தானியேல் புத்தகத்தின் முதல் ஆறு அதிகாரங்கள் எழுபது ஆண்டுகளின் சரித்திரத்தை உள்ளடக்கியதாய் இருக்கிறது. இந்த ஆறு அதிகாரங்களிலும் உலகத்தின் இரண்டு ராஜாங்கங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. தானியேல் மற்றும் அவரது மூன்று நண்பர்களை தவிர முதல் நான்கு அதிகாரங்களிலே நாம் பார்க்கும் நேபுகாத்நேச்சராக நடிக்க ஒரு ஆள் தேவை. மிகப்பெரிய அரசன் நேபுகாத்நேச்சார். இவர்கள் தவிர பெல்சத்சார், தரியு, கோரேஸ், ராணிகள், பாபிலோன் தேசத்து ஞானவான்கள், அரசாங்க அவை அங்கத்தினர்கள் மற்றும் போர் வீரர்கள் தேவை. இந்த புத்தகத்தை ஒரு நாடகமாக அமைக்கும் போது அந்த மேடை அமைப்பு பாபிலோன் தேசமாயிருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து புதிய ஏற்பாடு வரை உலகத்திலே ஐந்து பெரிய ராஜ்யங்கள் இருந்தது. முதலாவதாக அசிரியர்கள். அசிரியர்கள் பாபிலோனியர்களால் முறியடிக்கப்பட்டார்கள். தானியேல் ஆறாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறது போல மேதியர்களாலும் பெர்சியர்களாலும் பாபிலோனியர்கள் மேற்கொள்ளப்பட்டார்கள். தொடர்ந்து கிரேக்கர்கள் பெர்சியர்களை மேற்கொண்டார்கள். இதன் பின் ரோமர்கள் கிரேக்கர்களை தங்கள் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தார்கள். இது நம்மை புதிய ஏற்பாட்டுக்குள்ளே வழிநடத்துகிறது.
தானியேல் புத்தகத்தின் காலத்திற்கு முன்பாக அசிரிய ராஜ்யம் வந்து சென்றுவிட்டது. எனவே தானியேல் புத்தகத்திலே நாம் பார்க்கிற உலக சாம்ராஜ்யம் பாபிலோனிய சாம்ராஜ்யத்தையே குறிக்கிறதாயிருக்கிறது. பாபிலோனிய சாம்ராஜ்யம் எழுபது ஆண்டுகள் நிலைத்திருந்தது. நூற்று இருபத்தி ஏழு மாகாணங்களை கொண்ட மேதிய பெர்சிய அரசாங்கத்தை குறித்து எஸ்தர் புத்தகத்திலே பார்க்கிறோம். தானியேலின் தீர்க்க தரிசன பகுதிகளில் கிரேக்க சாம்ராஜ்ய வல்லமையை குறித்தும் ரோம சாம்ராஜ்ய வல்லமையை குறித்தும் வாசிக்கிறோம். பாபிலோன், பெர்சியா, கிரேக்க, ரோம சாம்ராஜ்யங்களை குறித்து தானியேல் புத்தகத்தின் இரண்டாவது பகுதிகளில் வாசிக்கிறோம். தானியேல் புத்தகத்தின் சரித்திர பின்னணித்தை புரிந்து கொண்டு நேபுகாத்நேச்சாரின் குணநலன்களை பாராட்ட வேண்டுமானால் பாபிலோன் பட்டணத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தானியேலின் காலத்தில் பாபிலோன் பட்டணம் எப்படி இருந்தது என்ற விவரங்களை சற்று கவனியுங்கள். தானியேலின் ஊழிய காலத்தில் பாபிலோன் பட்டணம் பண்டைக்கால உலகத்தின் அற்புத பட்டணமாயிருந்தது. இந்த பட்டணத்தை சுற்றி இருந்த மதில் சுவர்களின் நீளம் அறுபது மைல்களாயிருந்தது. நான்கு புறங்களிலும் பதினைந்து பதினைந்து மைல்களாய் அமைந்திருந்தது. இந்த சுவரின் உயரம் முன்னூறு அடியாகவும் எட்டு அடி அகலமாயும் இருந்தது. பகைவர்கள் சுரங்கப்பாதை தோண்டி வர முடியாதபடி மதில் சுவரின் அஸ்திபாரம் முப்பத்தி ஐந்து அடி ஆழமானதாய் இருந்தது. ஒரு அடி சதுரமான நான்கு அங்குல பருமனான செங்கலை கொண்டு மதில் சுவர் கட்டப்பட்டிருந்தது. பட்டணத்திற்கும் மதில் சுவருக்கும் இடையில் கால் மைல் தூரத்திற்கு வெட்டாந்தரையாய் விடப்பட்டிருந்தது. சுவரை சுற்றி ஆழமான அகலமான அகழி இருந்தது. இந்த மதில் சுவரின் மேலே இருநூற்று ஐம்பது கோபுரங்களும் போர் வீரர்களுக்கான அறைகளும் பித்தளையினால் செய்யப்பட்ட நூறு கதவுகளும் இருந்தது. இந்த பட்டணமானது யூப்ரட்டிஸ் நதியினால் இரண்டு சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. இரண்டு கரைகளிலும் செங்கல் சுவர்கள் அமைக்கப்பட்டு இருபத்தி ஐந்து வாசல்கள் அமைக்கப்பட்டு படகு துறைகளையும் தெருக்களையும் இணைத்திருந்தது. கற்களால் ஆன தூண்களின் மேலே ஒரு மைல் நீளமான முப்பது அடி அகலமான ஒரு பாலம் அமைக்கப்பட்டிருந்தது. இரவிலே அதை யாரும் பயன்படுத்த முடியாதபடி அகற்றக்கூடிய இணைப்பு முனைகள் இருந்தது. யூப்ரட்டிஸ் நதியின் அடியில் பதினைந்து அடி அகலமும் பனிரெண்டு அடி உயரமான ஒரு சுரங்கப்பாதையும் இருந்தது. சமீபகால அகழ்வாராய்ச்சி இந்த உண்மைகளை நமக்கு தெரிவிக்கிறது. யூப்ரட்டிஸ் பள்ளத்தாக்கிலே பிரசித்தி பெற்ற மார்தோ கோவில் பாபிலோனிய கோபுரத்திற்கு அருகில் இருந்தது. பாபிலோன் பட்டணம் தங்க நகரம் என்று அழைக்கப்பட்டது. பாபிலோனிய பட்டணத்தில் இஸ்தார் எனப்பட்ட தெய்வத்திற்கு ஐம்பத்தி மூன்று கோவில்களும் நூற்று எண்பது மேடைகளும் இருந்தது. நேபுகாத்நேச்சாரின் அரண்மனை இதுவரை யாரும் கட்டியெழுப்பாத உன்னதமான பட்டணமாக இருந்தது என்று கூறப்படுகிறது. அரண்மனையின் தெற்கு புற சுவர் இருபது அடி அகலமாயிருந்தது. வடக்கு புறத்தில் மூன்று சுவர்களும் ஐம்பது அடி அகலம் உடையதுமாய் இருந்தது. பாபிலோனிய தொங்கு தோட்டம் பண்டை உலகின் ஏழு அதிசயங்களுள் ஒன்றாகும்.
பாபிலோன் நகரம் ஒரு பெரிய பட்டணம் மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டு காலத்தின் மிக பெரிய அதிகாரம் படைத்த நாடாகவும் திகழ்ந்தது. அந்த அரசு எழுபது ஆண்டுகள் மட்டுமே நிலைத்திருந்தது. தானியேல் பாபிலோனிய அரசின் எழுச்சி முதல் வீழ்ச்சி மட்டும் பாபிலோனில் இருந்தார். தானியேல் நேபுகாத்நேச்சாரின் சிறந்த நண்பராகவும் ஆலோசகராகவும் இருந்தார். நேபுகாத்நேச்சார் தான் பாபிலோனை மிக சிறந்த தேசமாக கட்டி எழுப்பி அவர் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் பாபிலோனில் அரசாட்சி புரிந்தார். இதுதான் பாபிலோன் பட்டணத்தின் அமைப்பு. தானியேல் புத்தகத்தை நாடக வடிவில் அமைக்க வேண்டுமானால் நாடக மேடை இவ்வாறு அமைக்கப்பட வேண்டும். இப்போது நாடக மேடையில் பாபிலோனில் நகரத்தின் அழகிய காட்சியை நாம் பார்க்கிறோம். நாடக மேடையில் பாபிலோனிய சிறையிருப்பையும் காட்ட வேண்டும். ஏனென்றால் இங்குதான் கர்த்தருடைய ஜனங்கள் கைதிகளாக வசித்து வந்தனர். மேலும் மேடையில் பாபிலோனிய அரசியல் காட்சியையும் சித்தரிக்க வேண்டும். இந்த அரசியல் காட்சியில்தான் தானியேலும் வருகிறார். தானியேலின் வாழ்க்கையும் அவரது தீர்க்கதரிசன ஊழியமும் இந்த காட்சியில் இடம்பெற வேண்டும். இந்த நாடகம் இரண்டு காட்சிகளை கொண்டிருக்க வேண்டும். முதல் காட்சி தானியேல் புத்தகத்தின் முதல் ஆறு அதிகாரங்களின் அடிப்படையில் அமைய வேண்டும். நாடகத்தின் இரண்டாவது காட்சி தானியேல் புத்தகத்தின் ஏழு முதல் பனிரெண்டாவது அதிகாரங்களின் அடிப்படையில் அமைய வேண்டும். இந்த காட்சியில் தானியேலின் தரிசனங்கள் இடம்பெற வேண்டும். இந்த காட்சியை கடைசி காலம் என்றும் கூறலாம். ஆகவே நாடகத்தின் முதல் காட்சி வரலாற்று அரசியல் சார்ந்ததாகவும் இரண்டாவது காட்சி தீர்க்க தரிசன வெளிப்படுத்துதலாகவும் அமைக்கப்பட வேண்டும். ஒரு முறை ஒரு வேதாகம ஆசிரியர் வேதாகமத்தின் தீர்க்க தரிசனங்களை மூன்று காட்சிகளாக பிரிக்கலாம் என்று கூறினார். தானியேல் புத்தகத்தை நாடகமாக அமைக்கும் போது தீர்க்க தரிசன பகுதிகளை மூன்று பிரிவுகளாக அமைக்க வேண்டும். முதலாவது காட்சியில் ஆபிரகாம் முதல் பாபிலோனிய சிறையிருப்பின் மனித வரலாற்றை கூற வேண்டும். இந்த பகுதி கர்த்தருடைய ஜனங்களின் தோற்றத்தையும் வளர்ச்சியையும் பின்னர் பாவத்தில் வீழ்ந்து கர்த்தரை விட்டு பின்வாங்கி போவதையும் அதன் பலனாக பாபிலோனில் சிறைப்பட்டு போவதையும் விரிவாக விளக்க வேண்டும். பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து இயேசுவின் இரண்டாவது வருகை வரையிலான பகுதி இரண்டாவது காட்சியில் இடம்பெற வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகை முதல் ஆயிரம் வருட அரசாட்சி வரை மூன்றாவது காட்சியில் இடம்பெற வேண்டும். இந்த கோணத்தில் வேதாகம தீர்க்க தரிசனங்களை பார்க்கும்போது தானியேலின் காலம் முதல் காட்சியின் இறுதியிலும் இரண்டாவது காட்சியின் ஆரம்பத்திலும் வருகிறது. தானியேலின் தீர்க்க தரிசனங்கள் இரண்டாவது காட்சியிலும் மூன்றாவது காட்சியிலும் வருகிறது. தானியேலின் புத்தகத்திற்கு விளக்கம் கொடுப்பது மிகவும் கடினம். இதனால் இது விளங்கிக் கொள்ள முடியாத புத்தகம் அல்ல, சற்று கடினமான பகுதியாகும். அதே போன்று வெளிப்படுத்தின விசேஷமும் எசேக்கியேல் புத்தகமும் கடினமான பகுதியாகும். ஆகவே கர்த்தருடைய ஆவியானவரே இந்த புத்தகங்களை விளங்கிக் கொள்ள கிருபை செய்ய நாம் ஜெபிக்க வேண்டும். தானியேலின் தரிசனங்கள் கர்த்தர் மனித சமுதாயத்தை குறித்து என்ன திட்டம் வைத்துள்ளார் என்பதை தெரிவிக்கிறது.
அன்பானவர்களே, இதுவரை நாம் தானியேலை குறித்து படித்து வந்தோம். இப்போது நாம் தானியேல் புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள வேறு சிலரை குறித்தும் படிக்க இருக்கிறோம். தானியேல் புத்தகம் தானியேலை குறித்து மட்டும் கூறவில்லை, மாறாக வேறு சிலரும் முக்கியமானவர்களாக கூறப்பட்டுள்ளனர். தானியேல் மூன்றாவது அதிகாரத்தில் மிகவும் அற்புதமான சம்பவத்தை பார்க்கிறோம். அந்த சம்பவம் தானியேலின் மூன்று நண்பர்களை குறித்து கூறுகிறது. இந்த அதிகாரத்தில் தானியேலின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. தானியேலின் நண்பர்கள் பெயர் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பதாகும். இந்த பெயர் அவர்களுக்கு பாபிலோனில் கொடுக்கப்பட்ட பெயராகும். இந்த பெயர்களின் அர்த்தத்தை கடந்த நிகழ்ச்சியில் நாம் சிந்தித்தோம். தானியேலைப் போல் இவர்களும் அர்ப்பணிக்கப்பட்ட யூத வாலிபர்கள் ஆவார்கள். இவர்களும் தேவனுடைய வல்லமையையும் ஜெபத்தின் வல்லமையையும் முழுவதுமாக விசுவாசித்தனர். தானியேலைப் போல இவர்களும் நேபுகாத்நேச்சாரால் தங்களுக்கு வழங்கப்பட்ட உணவு வகைகளால் தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை. மேலும் நேபுகாத்நேச்சார் தங்கத்தாலான ஒரு சிலையை நிறுவி அதற்கு முன்பாக அனைவரும் சாஷ்டாங்கமாய் விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும் என்று கட்டளையிட்ட போதும் அதனை ஏற்க மறுத்துவிட்டனர். இந்த சம்பவம் உங்களில் சிலருக்கு தெரிந்திருக்கலாம். அவர்கள் தங்கத்தாலான சிலையை நமஸ்கரிக்க மறுத்தபோது அவர்கள் எரிகிற அக்கினிச்சூளையிலே தூக்கி எறியப்பட்டனர். அக்கினிச்சூளையில் எரியப்படும் முன் தேவன் தங்களை அற்புதமாக காப்பாற்றுவார் என்ற முழு நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் பதினெட்டாம் வசனத்தை கவனியுங்கள். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினிச்சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதுமில்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதுமில்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்ற முழு நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. இருந்த போதிலும் அவர்கள் நாங்கள் யூதர்கள், எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே ஆராதிப்போம் என்பதிலே உறுதியாய் இருந்தார்கள். அவர்கள் விசுவாசத்தினால் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்தார். அக்னிச்சூளையிலே தூக்கி எறியப்பட்ட போதும் கர்த்தர் அவர்கள் நடுவிலே பிரசன்னமாகி அவர்களை விடுவித்தார். இவர்களும் தானியேல் புத்தகத்தில் நமக்கு மாதிரியாக கொடுக்கப்பட்டுள்ளனர். கடந்த நிகழ்ச்சியில் வாலிபனான தானியேலின் மாதிரியை பார்த்தோம். அவரது நண்பர்களான சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எனப்பட்ட அவர்கள் பாபிலோனியர்களை விசுவாசிகளாக மாற்றினர். இது ஒரு பெரிய அற்புதம். நாம் ஏற்கனவே கேட்ட பாபிலோனின் நகர அமைப்பு பாபிலோன் மிக பெரிய பட்டணம் என்பதையும் நேபுகாத்நேச்சார் உலகின் அதிக அதிகாரம் படைத்த ராஜா என்பதையும் தெளிவாக எடுத்துக் கூறியது. நேபுகாத்நேச்சாரை குறித்து தானியேல் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது அவர் தமக்கு சித்தமானவனை கொன்று போடுவார், தமக்கு சித்தமானவனை உயிரோடே வைப்பார் என்று கூறுகிறது. நேபுகாத்நேச்சார் இப்பேற்பட்ட அதிக அதிகாரம் உடையவராக இருந்தாலும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எனப்பட்ட மூன்று வாலிபர்களும் உலகத்தின் சர்வ அதிகாரமும் படைத்த ராஜாதி ராஜாவாகிய தேவனை விசுவாசித்தார்கள்.
இந்த விசுவாசம்தான் இவர்களை நேபுகாத்நேச்சரின் கையினின்றும் அக்கினிச்சூளை நின்றும் விடுவித்தது. பிரியமானவர்களே, நாமும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவைப் போலவே இவ்வுலகத்தின் அவிசுவாசிகள் மத்தியில் வாழ்ந்து வருகிறோம். தேவன் நாம் சாட்சியுள்ள அவரை விசுவாசிக்கிற வாழ்க்கை வாழவே இந்த சூழ்நிலையில் வைத்துள்ளார். நம்மை சுற்றியுள்ளவர்கள் பாபிலோனர்களைப் போல் காணப்பட்டாலும் அதிகாரம் படைத்தவர்களாக காணப்பட்டாலும் அவரையே விசுவாசிக்கிறோமா? நெருக்கப்படுகிற சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் நம் விசுவாசத்தை காத்து கொள்ளும் போது நம் மூலமாக அநேகர் விசுவாசத்திற்குள்ளாக வழிநடத்தப்படுவார்கள். விசுவாச வாழ்க்கை வாழ இன்றை நம்மை அர்ப்பணிப்போமா? நாம் தானியேல் நான்காம் அதிகாரத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். தானியேல் ஐந்தாம் அதிகாரத்தில் அவர் தமக்கு சித்தமானவனை கொன்று போடுவார், தமக்கு சித்தமானவனை உயிரோடை வைப்பார் என்று நேபுகாத்நேச்சரை குறித்து கூறப்பட்டுள்ளது. நேபுகாத்நேச்சார் அளவு கடந்த அதிகாரமும் வல்லமையும் படைத்தவராயிருந்தார். நம்மைப்போல் குடியரசு நாட்டில் வசிக்கும் யாராலும் இதுபோன்ற அரசாட்சியை ஏற்றுக்கொள்ள முடியாது. எதேச்ச அதிகாரம் படைத்த ஒருவரை, இல்லையெனில் நேபுகாத்நேச்சரை போன்ற ஒருவரை நாம் விரும்ப மாட்டோம். ஆனால் இப்படிப்பட்ட நேபுகாத்நேச்சரின் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை தான் நான்காம் அதிகாரத்தில் படிக்கிறோம். இதனை முழுவதுமாக புரிந்து கொள்ள இரண்டாம் அதிகாரத்திற்கு நேராக நமது கவனத்தை திருப்புவோம். நேபுகாத்நேச்சார் ஒரு பெரிய மனித சிலையை தன் சொப்பனத்தில் கண்டார். அந்த சிலையின் தலை பசும் பொன்னும், அதன் மார்பும் அதன் புயங்களும் வெள்ளியும், அதன் வயிறும் அதன் தொடையும் வெண்கலமும், அதன் கால்கள் இரும்பும், அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது. தானியேல் இந்த சொப்பனத்திற்கு கொடுக்கும் விளக்கம் என்னவென்றால், இந்த சிலை வரலாற்றில் ஏற்பட போகிற நான்கு பெரிய ராஜ்யங்களை குறிக்கிறது. பசும் பொன் தலை ராஜாவாகிய உம்மை குறிக்கிறது. ஏனெனில் இப்போது நீர்தான் உலக வல்லமை பொருந்திய ராஜாவாயிருக்கிறீர். ஆனால் ஒரு நாளில் ராஜ்யம் உம்மிடமிருந்து எடுபட்டு போகும். உமது ராஜ்யம் வீழ்ந்து மற்றொரு ராஜ்யம் எழும்பும். இதைத்தான் சிலையின் வெள்ளியான பகுதி குறிக்கிறது. இந்த ராஜ்யம் சற்று சிறிதான ராஜ்யமாக இருக்கும். அந்த ராஜ்யம்தான் பெர்சியா. வெண்கலமான மூன்றாவது ராஜ்யம் கிரேக்க ராஜ்யத்தை குறிக்கிறது. கடைசியில் இரும்பு கால்கள் ரோம ராஜ்யத்தை குறிக்கிறது. இவ்வாறு சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தானியேல் விளக்கியது நேபுகாத்நேச்சாரிடம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. இதனால் நேபுகாத்நேச்சார் நான் தான் தலையாக இருக்கிறேன் என்று சொல்லி தங்கத்தால் ஆன ஒரு பெரிய சிலையை செய்வித்தான். மேலும் தன் ராஜ்யத்தில் உள்ள அனைவரையும் அந்த சிலைக்கு முன்பாக விழுந்து நமஸ்கரிக்க செய்தான். நேபுகாத்நேச்சார் மனம் திரும்புவதற்கு பதிலாக தன்னுடைய மகிமை பிரதாபத்தை அனைவரும் அறிய செய்தான்.
தானியேல் நான்காம் அதிகாரம் நேபுகாத்நேச்சாரின் சாட்சியை எடுத்துரைக்கிறது. நான்கு யூத வாலிபர்களின் மூலமாக உணர்த்தப்பட்ட நேபுகாத்நேச்சார் ஜீவனுள்ள தேவன் பேரில் தன் விசுவாசத்தை அறிக்கை செய்கிறார். தானியேல் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தெரிவித்ததன் மூலம் நேபுகாத்நேச்சாரை மனமாற செய்கிறார். தானியேலின் மூன்று நண்பர்களான அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்கள் அக்கினி சூளையிலிருந்து தேவனால் விடுவிக்கப்பட்டதன் மூலம் நேபுகாத்நேச்சாரை மனமாற செய்கின்றனர். வேறு என்னென்ன அனுபவங்கள் நேபுகாத்நேச்சாரின் வாழ்க்கையில் ஏற்பட்டன என்பது நமக்கு தெரியாது. நேபுகாத்நேச்சாரின் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்கள் அனைத்தும் தானியேல் புத்தகத்தில் எழுதப்படவில்லை. நேபுகாத்நேச்சரின் சொப்பனத்தில் கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்தது. அது அந்த சிலையை இரும்பும் களிமண்ணுமாகிய அதன் பாதங்களில் மோதி அவைகளை நொறுக்கி போட்டது. அப்போது அந்த இரும்பும் களிமண்ணும் வெண்கலமும் வெள்ளியும் பொன்னும் ஏகமாய் நொறுங்குண்டு கோடை காலத்தில் போரடிக்கிற களத்திலிருந்து பறந்து போகிற பதரை போல் ஆயிற்று. இதற்கு தானியேல் கொடுக்கும் விளக்கம் என்னவென்றால், நேபுகாத்நேச்சாரே, தங்கமும் வெள்ளியும் வெண்கலமும் இரும்பும் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாகிய ராஜ்யங்கள் எல்லாம் ஒரு நாளில் வீழ்ந்து தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும் என்று கூறினார். இந்த விளக்கம் நேபுகாத்நேச்சாரை அதிசயிக்க செய்திருக்க வேண்டும். தேவன் தானியேலின் வாழ்க்கையின் மூலமும் அவரது வார்த்தைகள் மூலம் நேபுகாத்நேச்சாரின் உள்ளத்தில் கிரியை செய்தார். ஆகையினால்தான் நான்காவது அதிகாரத்தில் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பூமி எங்கும் குடியிருக்கிற சகல ஜனத்தாருக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதுகிறது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது. உன்னதமான தேவன் என்னிடத்தில் செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் பிரசித்தப்படுத்துவது எனக்கு நன்மையாக கண்டது. அவருடைய அடையாளங்கள் எவ்வளவு மகத்துவமும் அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு வல்லமையுள்ளதுமாய் இருக்கிறது. அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம், அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்று எழுதுகிறார். இங்கு நித்திய ராஜ்யம் என்பது பெரிய பர்வதமாக மாறிய கைகளால் பெயர்க்கப்படாத கல்லை குறிக்கிறது. தானியேல் நான்காம் அதிகாரத்தில் மீண்டும் நேபுகாத்நேச்சார் ஒரு சொப்பனத்தை காண்கிறார். இங்கு நேபுகாத்நேச்சார் தான் கண்ட சொப்பனத்தை கூறி அதன் அர்த்தத்தை தெரிவிக்குமாறு சாஸ்திரிகள், ஜோசியர்கள், கல்தையர்கள், குறி சொல்கிறவர்கள் ஆகியோரிடத்தில் கேட்டார். அவர்களால் அர்த்தத்தை தெரிவிக்க கூடாமற் போயிற்று. ஆகவே தானியேலை அழைத்து கேட்டான். தானியேல் அதன் அர்த்தத்தை தெரிவித்தார். சொப்பனத்தின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட தானியேல் சிறிது நேரம் திகைத்து சிந்தித்து கலங்கினார்.
ராஜா அவனை நோக்கி, தானியேலே, சொப்பனமும் அதன் அர்த்தமும் உன்னை கலங்க பண்ண வேண்டியதில்லை என்று கூறினார். அப்போது தானியேல் அதன் அர்த்தத்தை தெரிவித்தார். அவர் கூறிய அனைத்தும் நேபுகாத்நேச்சாரின் வாழ்க்கையில் நிறைவேறிற்று. இவைகளுக்கு பின்பு நேபுகாத்நேச்சார் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்தி அவருடைய கிரியைகள் எல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள், அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினார். இந்த வார்த்தைகள் மிகவும் உன்னதமான வார்த்தைகளாகும். ஏனென்றால் இந்த வார்த்தைகள் நேபுகாத்நேச்சாரால் சொல்லப்பட்டது. பண்டைகால வரலாறுகளை படிக்கும்போது ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் அவைகள் நம்மை அதிசயிக்க வைக்கிறது. ஏனெனில் அனைத்துமே தேவனாகிய கர்த்தர் உன்னதமானவர், அவருடைய கிரியைகளெல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள் என்பதை வலியுறுத்துகின்றன. இவைகள் கதைகளோ புராணங்களோ அல்ல. குறிப்பாக நாம் இப்போது படித்துக் கொண்டிருக்கும் பகுதி வரலாறு. நேபுகாத்நேச்சார் மிக கொடூரமானவராக எதேச்சதிகாரியாக திகழ்ந்தார். இப்படிப்பட்டவர் முன்னிலையில்தான் தானியேல் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். தானியேல் நான்காம் அதிகாரத்தில் நேபுகாத்நேச்சார் தன்னை குறித்தே சாட்சி கொடுக்கிறார். அந்த சொப்பனமும் அதன் விளக்கமும் நேபுகாத்நேச்சார் சுயநிலையை இழந்து விடுவார் என்பதை தெரிவிக்கிறது. மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வாறு செயல்படுவார்கள் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். இன்று அவர்களுக்கு என்று பல மருத்துவமனைகள் உள்ளது. இருந்த போதிலும் அநேகர் மனநிலை பாதிக்கப்பட்டு தெருக்களில் அலைவதை காண்கிறோம். இன்றே இந்த நிலை என்றால் அன்று நேபுகாத்நேச்சாரின் காலத்தில் எவ்வாறு இருந்திருக்கும்? தானியேல் கூறியபடியே நேபுகாத்நேச்சார் மனநிலை பாதிக்கப்பட்டு ராஜ்யபாரத்தை இழந்தார். அவர் மிருகத்தைப் போல் வாழ ஆரம்பித்தார். அவர் நீளமான முடிகளோடும் நகங்களோடும் வெளிகளில் தங்கியிருந்தார். அவர் மாடுகளைப் போல் புல்லை மேய்ந்தார். இவைகள் அனைத்தும் நேபுகாத்நேச்சாரின் சொப்பனம் போலவே நிறைவேறியது. நேபுகாத்நேச்சாரின் இந்த நிலை மிகவும் பயங்கரமானது. தேவன் ஒரு நோக்கத்தோடு நேபுகாத்நேச்சாரை இந்த பயங்கரமான சூழ்நிலைக்கு ஆளாக்கினார். உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நேபுகாத்நேச்சார் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதே அந்த நோக்கமாகும். நேபுகாத்நேச்சார் மிருகங்களைப் போலவே மிருகங்களோடே சஞ்சரித்தார். அவர் எப்போது தேவனே உன்னதமானவர், அவரே ஆளுகை செய்கிறார், அவர் தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை அறிந்தாரோ அப்போது தேவனிடம் திரும்புகிறார். அவர் தன் கண்களை வானத்திற்கு ஏறெடுத்து உன்னதமானவரை சோஸ்தரித்து என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரை மகிமைப்படுத்தினார்.
இந்த அதிகாரத்தை படிக்கும்போது நேபுகாத்நேச்சார் மிகவும் கடினமான மனிதர் என்ற முடிவிற்கு வருவோம். யோனா மீனின் வயிற்றில் மூன்று நாள் பகலும் இரவும் இருந்தார். அவர் தன் எதிரிகளுக்கு தீர்க்கதரிசனம் உரைக்கவும் ரட்சிப்பை குறித்து பிரசங்கிக்க செல்லவும் மறுத்தார். ஆகையினால் தேவன் மீனுக்கு கட்டளையிட்டார். ஒரு பெரிய மீன் அவரை விழுங்கிற்று. அவர் எப்போது மீண்டும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாரோ அப்போது கர்த்தர் மீனுக்கு மீண்டும் கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. ஒருவேளை இந்த இடத்தில் நாமாக இருப்போமானால் மூன்று இரவும் மூன்று பகலும் தேவையிருக்காது. மூன்று நிமிடங்களுக்குள்ளாக கர்த்தாவே உம்முடைய விருப்பப்படியே செய்து விடுகிறேன், என்னை காப்பாற்றும் என்று ஜெபிக்க துவங்கி விடுவோம். ஆனால் யோனா மூன்று நாள் இரவும் பகலும் மீனின் வயிற்றிற்குள் இருந்தார். யோனா எவ்வளவு கடினமானவராக இருந்திருப்பார் என்று யோசித்து பார்ப்போம். யோனா நினிவேயையும் நினிவே மக்களையும் வெறுத்தார். ஆகையினால்தான் அவர் நினிவேக்கு செல்ல மறுத்தார். அதுபோலவே தான் நேபுகாத்நேச்சாரும் ஏழு வருடங்கள் கடந்த பின்பு உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாயிருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார். அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம். அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்று அறிக்கை செய்கிறார். பிரியமானவர்களே, நேபுகாத்நேச்சார் தன்னுடைய அரசாட்சியின் போது யூதாவை கைப்பற்றி தானியேல், அனனியா, மிஷாவேல் மற்றும் அசரியா எனப்பட்ட வாலிபர்களை தன்னுடைய தேசத்திற்கு அழைத்து வந்தார். அவரது நோக்கம் அழகுள்ளவர்களும் அறிவில் சிறந்தவர்களுமாகிய இவர்களை மேலும் பயிற்றுவித்து இவர்கள் மூலமாக பாபிலோனை கட்டி எழுப்ப வேண்டும் என்பதாகும். ஆனால் துவக்கம் முதலே இவர்கள் பாபிலோனிய ஆடம்பரத்தினாலும் உணவினாலும் தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை. தங்கள் ஜெப வாழ்க்கையை மறந்துவிடவில்லை. பாபிலோனியர்களை விசுவாசிகளாக மாற்ற வேண்டும் என்ற தங்கள் நோக்கத்திலிருந்து சிறிதும் பின்வாங்கவில்லை. இவர்களது வாழ்க்கையினாலும் அறிவினாலும் ஜெப வாழ்க்கையினாலும் நேபுகாத்நேச்சார் பல முறை அதிசயித்திருக்கிறார். இருந்தபோதும் அவர் தன்னுடைய குணத்தை சிறிதும் மாற்றிக்கொள்ளவில்லை. உலகின் அதிக அதிகாரம் படைத்த ராஜா என்பதனால் தன் பாவ வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருந்தார். ஆனால் எப்போது தன் சுய நினைவையும் ராஜ்யபாரத்தையும் இழந்தாரோ அப்போது கர்த்தர் உன்னதமானவர், தமக்கு சித்தமாயிருக்கிறவனுக்கு ராஜ்யபாரத்தை கொடுக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டார். இதுபோலவே இன்றும் நாம் கர்த்தரை விசுவாசியாத மக்களிடையே வசித்து வரலாம், வேலை செய்து வரலாம். அவர்களுடைய ஆடம்பரமும் அறிவும் நம்மை கவர்ந்து இழுக்கலாம். ஆனாலும் விசுவாசிகளான நாம் அவர்கள் முன் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இவர்கள் ஒருவேளை நேபுகாத்நேச்சாரைப் போன்று வணங்கா கழுத்துள்ளவர்களாக இருக்கலாம். நாம் நமது சாட்சியுள்ள வாழ்க்கையை காத்துக்கொண்டு இடைவிடாது இவர்களுக்காக ஜெபிப்போமானால் இவர்கள் ஒரு நாள் மனம் திரும்புவார்கள்.
நேபுகாத்நேச்சரை போன்று கர்த்தரே உன்னதமானவர். அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம். அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்று அவரை துதிப்பார்கள்.
அன்பானவர்களே, முழு வேதாகமத்தையும் முறைப்படி கற்றுக்கொள்ள வேத பாடசாலை நிகழ்ச்சி உங்களுக்கு உதவுகிறது என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.